அனைத்து ஆடியோ டெக்னீஷியனும் வணக்கம். நான் உங்கள் வசந்த் போடு சரவணன். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு D S B sub alteration தான் பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ரிமோட் கிட்டுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. அதாவது இந்த லெஃப்ட்டும் ரைட்டும் வந்து இங்கே ஒரு ஒயரை வந்து இப்படி லூப் அடித்து இதிலேருந்து ரிமோட் கிட்டிலேருந்து வர சப் அவுட்டை இங்கே கொடுத்துருப்பீங்க. நீங்கள் அந்த மாதிரி கேட்கும்போது ஒரு பத்து இன்ச்சு இல்லை எட்டு இன்ச்செல்லாம் நிறையா பேர் போட்டுட்ருப்பீங்க. சப்பு சப் ஊஃபர் ஸ்பீக்கர் வந்து எட்டு இன்ச்சு, ஊஃபர் வந்து எட்டு இன்ச்சு இல்லை பத்து இன்ச்செல்லாம் போட்டுட்ருப்பீங்க. அந்த மாதிரி அது ஓவர் கெயினாக இருந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் வால்யூம் வைக்கும்போது உதறலாக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து ஆம்பு போர்டு வந்து டூ டிரான்சிஸ்டர்லாம் போடுறீங்கல்ல, டூ ஃபெட்டு ஆம்பு போர்டு போட்டு கூட ஒருத்தர் போடுறாங்க. அந்த மாதிரி போடும்போது இல்லை ஒரு சேனல் எஸ்டிகே மாடலில் ஒரு சேனல் மட்டும் சப்பு கொடுக்குறவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி கொடுக்க கொடுக்கும்போது இது வந்து ஓவர் கெயினாக இருக்கும். அதனால தான் வந்து பாருங்கள், இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டரை வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இது என்னத்துக்கு இந்த வீடியோ பதிவு அப்படின்னா, ஒரு பஞ்சாயத்து இன்னைக்கு இருக்குது, அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ஆல்ட்ரேஷன் பண்ணிவிட்டு, ஏன்னா ஒருத்தர் வந்து ஒவ்வொரு சேனல்லையும் கமெண்ட் போடுறாரு, அது என்னன்றதை விரிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அது ஒரு ஒரு மூணு பேருக்கு புரியல அப்படின்னாங்க. வீடியோ வந்து ஒரு ஐயாயிரம் பேர் பார்த்துருக்குறாங்க. ஆனால் வந்து அதில் ஒரு மூணு பேருக்கு புரியல அப்படின்னாங்க. அந்த மூணு பேருக்காக தான் அந்த பதிவை. என்ன மூணு பேருக்கோசரம் ஒரு வீடியோவா அப்படின்ட்டு யாருக்குமே புரியலன்னு சொல்லக்கூடாது. பு நம்ம அந்த அளவுக்கு அது இது இது எதுக்காகன்றதை நம்ம புரிய வச்சிடணும். அதுதான் நம்மளோட ஆசையும் கூட. இந்த ரெசிஸ்டர் இந்த இடத்துல இருந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஹண்ட்ரட் கே ப்ரீசெட் ஒன்று எடுத்துக்கோங்க. ஹண்ட்ரட் கே ப்ரீசெட்டில் இப்படி ஒய ஒயரை சால்ட் அடிச்சுக்கோங்க. இந்த கல்ட்னா ரெசிஸ்டர் இங்கே இது வந்து ஃபோர் பாயிண்ட் செவனு இப்படி இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி சால்ட் அடித்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இதுக்கு மேலேயும் புரியலைன்னு தயவுசெய்து சொல்லாதீங்க. நல்லா புரிகிற மாதிரி விளக்கமாக சொல்லித்தரேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை பார்த்துக்கோங்க எப்படி பண்ணியிருக்கிறேன்னு. கையெல்லாம் வேறு பேஸ்ட்டு எல்லாம் அந்த கருப்பு பேஸ்ட்டு அந்த இதுக்கு வச்சது. அதனால் இது பார்த்துக்கோங்க. நான் முன்னாடியே வீடியோ போட்டிருப்பேன். அந்த நகைங்கெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. இது எப்படின்றத நான் இது எங்கே கொண்டு போய் நான் லிங்க் பண்ணணுன்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இது கழட்டினதை இந்த மாடலில் நீங்கள் சால்ட் அடித்து வச்சுக்கிட்டே பாருங்கள். இந்த இதில் இருங்க, பாஸ் பண்ணிட்டு எனக்கு ஃபோனில் இருந்துட்டு பார்க்க முடியல. பாருங்கள், இந்த ஃபோர் பாயிண்ட் செவன் இப்போ உங்களுக்கு காட்டினேன். இந்த ஃபோர் பாயிண்ட் செவனை கொண்டு வந்து இந்த பின்னில் இப்படி கொடுத்துருங்க. இந்த ரெசிஸ்டரில் இது வந்து சென்டர் பின்னுக்கு வந்துருச்சு. இது இந்த இடம் பாருங்கள், இது வந்து சென்டர் பின்னுக்கு இங்கே வந்துருச்சு கழட்டின ரெசிஸ்டர். இப்போ இங்கே தான் நம்ம இன்னும் கொடுக்க போகிறோம். அதாவது ரிமோட்டு கிட்டோட அவுட்டு சப்பு அவுட்டை வந்து இங்கே தான் கொடுக்க போகிறோம். சப்பு ஃப்ரீ அவுட்டை வந்து இங்கே கொண்டு வந்து கொடுத்துட போகிறோம். இந்த ஒரு ஒயர் எதுக்கு அப்படின்னா, இந்த ஒரு ஒயரை வந்து அந்த பக்கம் போர்டுலேயே கிரவுண்ட் அடிச்சிட போகிறோம். அதுவும் சால்ட் அடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இங்கே சால்ட் அடிச்சிட்டேன். இப்போ வந்து இந்த ப்ரீசெட்டோட ஒரு பின்னு வந்து இங்கே சால்ட் அடிச்சிட்டேன். சென்டர் பின்னு பாருங்கள், எங்கே சால்ட் அடிச்சிருக்கேன்னு தெரியும். இப்போ உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். இந்த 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 பின்னில் இருக்குல்ல, இந்த பின்னில் வந்து நம்ம வந்து அந்த ரிமோட் கிட்டினோட அவுட்டு சப்பு ஃப்ரீயை கொண்டு வந்து இங்கே வந்து சால்ட்ரு அடிச்சிடணும். சால்ட்ரு அடிச்சுட்டு நீங்கள் டியூன் பண்ணிக்கலாம், எவ்வளோ கெயின் வேணாலும் வச்சுக்கலாம். நான் இப்போ வந்து இந்தாண்ட இருக்கிற ஒரு ஆஃப் ஆமே நான் கட் பண்ணிட்டேன். இந்த செக்ஷன் வேலை செய்யாது. ஏன்னா எட்டு இன்ச்சு இல்லை பத்து இன்ச்சு போடுறீங்க, இல்லை நீங்கள் பன்னெண்டு இன்ச்சு போட்டாலும் சரி, இந்த மாடலில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா செஞ்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஒரு இது போட்டிருந்தேன். இந்த பைத்தியங்கள்லாம் இந்த மாதிரி புரியாமலாம் சொல்லி கொடுப்பானுங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தர் வந்து கமாண்டு போட்டிருந்தாரு. அப்புறம் வந்து டிஜிட்டல் தேவி ப்ளஸ் அப்படின்னு போட்டு டேஷ் சாரி ப்ளஸ்ன்ற டேஷுன்னு போட்டு ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு, இந்த வீடியோ பதிவுலேயே நான் காட்டுறேன். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம சொல்லி தரதுனால நான் நிறையா பேருக்கு நான் ஆப்போசிட் ஆகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சில போர்டு போடுறவங்க, நான் வந்து இங்கே வந்து எல்லாரையுமே நிறையா பேரை நான் சொல்லியிருப்பேன், என்னோடய ஃப்ரெண்டுங்க அத்தனை பேரையும் சொல்லியிருப்பேன். இப்போ கூட சொல்கிறேன், என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ரவி போர்டாக இருக்கட்டும், ஷான் போர்டாக இருக்கட்டும், மகேஷ் போர்டாக இருக்கட்டும், ஷா போர்டாக இருக்கட்டும், அப்புறம் கிறிஸ்டல் செந்தில் என் ஃப்ரெண்டு தான் அவர், மார்ட்டின்னு, இவங்கெல்லாம் யாருமே இந்த மாதிரி வேலையே செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த ஆளும் ஒரு போர்டு போடுற ஆள் தான். அந்த ஆள் போர்டு போகலன்றதுக்காக கஸ்டமர்கிட்ட போயிட்டு அவனுக்கெல்லாம் வேலையே தெரியாதுப்பா, எவனாச்சும் ஒருத்தன் டவுட்டு கேட்குறதுக்கு அந்த ஆள் போர்டை வாங்கி போட்டு டவுட்டு கேட்டால் கூட அவங்கக்கிட்ட நான் சொல்கிறது வேலையே தெரியாதுப்பான்னு. இன்றைக்கி நான் வீடியோவில் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னொரு நாளைக்கு என் காதுக்கு இந்த மாதிரி வேலை தெரியாது, வேலை தெரியாத நான் எத்தனை போர்டு இங்கே பிடுங்கி நட்டுருக்கேன் தெரியுமா? நீ பிடுங்கி நடுவியா இத்தனை போர்டு? வேலை தெரியாதுன்றதையே நானே சொல்லியிருக்கிறேன், என் வாயால் நான் சொல்லியிருக்கேன். எனக்கு நான் கற்றுக்கிட்டது யாரும் முழுசாக நம்மளாம் எல்லாம் கற்றுக்கிட்டு முடிச்சுட்டுலாம் சொல்ல முடியாது நண்பர்களை, கோச்சிக்காதீங்க நான் அந்த மாதிரி பேசுகிறேன்ட்டு. நான் படிக்காமல் வந்து இத்தனை போர்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். எவ்வளோ போர்டு செஞ்சுருக்கிறேன் உங்களுக்கு தெரியும். படித்து நீ தியரியாக படிச்சுட்டு வந்து நீ ஒரு போர்டை போட்டு மார்க்கெட்டு போ, மார்க்கெட்டில் உன் போர்டை விற்க முடியலன்ற ஒரு வயித்தெரிச்சலில் நினைக்கிறவன்லாம் எவனாச்சும் ஃபோன் பண்ணி எதனாச்சும் டவுட்டு கேட்டால் அந்த ஆளும் போர்டு ஒரு போர்டு ரெண்டு போர்டு விற்றுட்டு இருக்கிறான். ஆனால் அந்த ஆளுகிட்ட ஃபோன் பண்ணி கேட்டால் எனக்கு வேலை தெரியாது, அவன்கிட்டலாம் போய் நீ ஒரு ஐடியா சொல்லிடாத, அவன் அப்படியே போர்டு போட்டுருவான்றது. அதுக்கோசரம் தான் அந்த ப்ரோலாஜிக் போர்டு பாருங்கள், ஒரு போர்டு காட்டுறேன். இந்த ப்ரோலாஜிக் போர்டு கூட நான் உங்களுக்கு கா ஒரு ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்பேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது வந்து கேசட் பிளேயருக்கே நான் அந்த ப்ரோலாஜிக் போட்டிருப்பேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுலேயே போட்டது அப்படின்ட்டு. இதுக்கு சாட்சி வந்து ஆதி எலக்ட்ரானிக்ஸு கடை வச்சு ஒரு ரெண்டு வருஷத்தில் அந்த போர்டை வந்து நான் அந்த கடைக்கு சப்ளை பண்ணியிருக்கிறேன். அந்த ஓனர் கூட இன்றைக்கி சாட்சியாக இருக்கார். இந்த போர்டு நான் அவரு கூட அனுப்பிவிட்டேன், ஏங்க இன்னும் இது வச்சுருக்கிறீங்களான்னு கூட கேட்டார். அந்த மாதிரி நான் எப்போ இருந்து நான் வந்து வேலைக்கு வந்து உங்களை மாதிரிலாம் படிச்சுட்டு வந்து நான் வேலை செய்யலை, புரியுதா? நானாக ஒன்றொன்னா நோண்டி அதையும் இதையும் கற்றுக்கிட்டு இங்கே எப்படி இப்போ இன்றைக்கி பிகினர்ஸ் புதுசாக வந்து வேலை கற்றுக்கிறாங்களா, ரெண்டு போர்டை கெடுத்து மூணு போர்டை கெடுத்து அந்த மாதிரி நான் வேலை கற்றுக்கிட்டு வந்து செஞ்சிட்டு இருக்கிறேன். இன்னும் நான் கற்றுக்கல, இன்னும் நான் இன்னும் டெய்லி ஒவ்வொரு விஷயத்தை நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் முழுசாக முடிச்சிட்டுலாம் சொல்ல. ஆனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா முழுசாக முடித்த மாதிரியே எனக்கு அவனுக்கு வேலை தெரியாது, வசந்து போடுக்கானுங்க, அவன் போர்டு தான் வாங்கி போடுறானுன்றது, வேறு மெயில் ஐடியிலேருந்து போய் கமாண்டு போடுறது, இந்த போர்டு வேஸ்ட்டுன்ட்டு.
அதாவது நான் அதுக்கு தான் இந்த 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 போர்டை காட்டி கூட அந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் பாருங்கள், நீங்களும் முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக முன்னுக்கு வரலாம் அப்படின்லாம் சொல்லியிருப்பேன். எல்லாரோட உழைப்புமே நம்ம ஒரே நாளில் சூரிய வம்சம் படம் மாதிரி ஒரே நாளில் பணக்காரன் ஆயிட முடியாது. அதே மாதிரி ஒரே நாளில் டெக்னீஷியன் ஆயிட முடியாது. பல வருஷம் ஓடணும். நான் எத்தனை வருஷமாக ஓடிட்டு இருக்கிறேன். எங்கே கொண்டு வந்து மன ஆடியானை ரீச் பண்ணார். இதே மாதிரி தான் எனக்கு வண்டி வேலையில் வண்டி வேலை எடுக்க வண்டி வேலை செய்யும்போது ரெண்டாயிரம்னு நினைக்கிறேன் அந்த டைமு. ரெண்டாயிரத்தில் இங்கே இருக்கிற ஆண்டவர் பாடி ஃபில்டர்னு ஒருத்தர் வந்தார். ஒருத்தர் வந்து அவர் கூட வந்து முருகாலயா ட்ராவல்ஸு மாணிக்கம் அப்படின்ட்டு அவர் மாணிக்கண்ணனும் அவங்க தனபால் ஓ பற்ற ஓனர் பேர், இந்த வண்டி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. இந்த மாதிரிங்க ஒரு செட்டு செய்யணுங்க, ஃபைவ் பாயிண்ட் ஒன்று இந்த மாதிரி பண்ணணும். டிவிடி வந்த புதுசு அப்போ தான் வந்திருக்குது, இந்த மாதிரி பண்ணணுன்னாங்க. அப்போ வந்து விசிடி தான் வந்துட்டு இருக்குது. டிவிடி வந்த புதுசு வண்டிக்கு, அதான் அசம்பிளில் சொல்கிறேன், அசம்பிளில் பகாரியா அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு மாடல் வந்துச்சு, அந்த அந்த பிளேயர் வந்த புதுசு. அந்த டைமில் நான் வந்து ரெண்டு பத்து இன்ச்சு, ரெண்டு எட்டு இன்ச்சு, நாலு சரவுண்டு, ஒரு வாய்ஸுக்கு ஒரு நாலு இன்ச்சு ஸ்பீக்கர் வச்சு ஒரு இன்வெர்ட்ரு போட்டு இதெல்லாம் டோட்டலாகவே சேர்த்து டிவி இல்லாமல் பதினஞ்சாயிரரூவா பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா என்னமோ தான் நான் ஃபஸ்ட்டு ஆர்ட்ரு. ஃபுல் செட்டு ஒயரிங்லாம் நீங்களே பண்ணிக்கணும். இவ்வளோ தான் நான் ஆம்போட ஆர்டரே எடுத்தேன். ஆனால் அவங்க எனக்கு கொடுத்த கண்டிஷன் என்ன தெரியுமா, என்கிட்ட சொன்ன கண்டிஷனு, ஆனால் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகிறேன், உனக்கு ஐயாயிரரூவா பணம் போட்டு செஞ்சுக்கோ, இல்லை முழு காசு வேணாலும் கொடுத்துட்டு போகிறேன், செட்டு நல்லா இல்லைன்னு கஸ்டமரோ இல்லை நாங்கள் யாரோ ஒருத்தர் எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டுனா அப்படியே கழட்டி கீழே எடுத்து வச்சுட்டு பணத்தை கொடுத்துட்டு உன் பொருளை நீ வீட்டுக்கு எடுத்து வந்துடணும். சரிங்கன்னு பந்தியம் கட்டி நான் வேலை செஞ்சவன். அந்த வண்டி வேலை செஞ்சு அந்த வண்டி வந்து மீனம்பாக்கத்துக்கு போகுது. அந்த முருகாலயா ட்ராவல்ஸ்னு மீனம்பாக்கம் போகுது. மீனம்பாக்கத்தில் ஒரு அங்கே இந்த வெள்ளைக்காரங்கெல்லாம் மகாபலிபுரம் சுற்றி காட்ட வருவாங்க பாருங்க, அவங்களை கொண்டு வந்து ட்ராப் பண்ணுறதுக்கு வருது மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு. அங்கே வந்த சீதா ட்ராவல்ஸ்னு ஒரு வண்டி, அந்த வண்டியை வந்து என் இந்த வண்டியை இந்த வண்டி அந்த வண்டி பக்கத்து பக்கத்தில் நிற்கிது, எங்கேங்க செட்டு போட்டீங்க அப்படின்னு கேட்டு சென்னையிலேருந்து மொத்த வண்டி சீதா ட்ராவல்ஸ் தான். இது யாருனாலையுமே மறுக்க முடியாது. அதுக்கப்புறம் அன்சர்னு வந்தார், அவன் தந்த அருட்குடைன்ட்டு. அதுக்கப்புறம் நந்தினி, இந்த மாதிரி நிறையா வண்டிங்க வந்துச்சு. ஒவ்வொரு வண்டியாக ஒவ்வொரு வண்டியாக சென்னையிலேருந்து சேலத்துக்கு வர்றதுக்கு ஆரம்பமே நான் தான். இது நான் நான் வந்து காலரை தூக்கி விட்டு சொல்லுவேன். இந்த மாதிரி நான் வந்து பந்தயம் கட்டி வேலை செய்கிறவன். எனக்கு வேலை தெரிலன்னு இன்னொரு வாட்டி யார்கிட்டயாவது சொல்லி என் காதுக்கு வந்துச்சுன்னா அடுத்த நிமிஷம் நான் வீடியோ போ இதே மாதிரியே வீடியோ போட்டு பேர், நீ போடுற போர்டு பேர், எல்லா பேரும் நான் சொல்லிவிடுவேன். ஜாக்கிரதையாக இருந்துக்கோ. அதே மாதிரி இன்னொருத்தன் வந்து கமாண்டு போடுறான். கமாண்டு போட்டு அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அசிங்க அசிங்கமாக வந்து கமாண்டு போடுறது. நம்ம போர்டை ஒவ்வொரு சேனல்லையும் ரிவ்யூ பண்ணுறாங்கல்ல, அந்த சேனலில் போய்ட்டு இந்த வசந்த் போர்டு வாங்குறதே நான் நிறுத்திட்டேன், இந்த போர்டு வேஸ்ட்டு, இந்த போர்டு அப்படி இப்படின்னு அங்கெல்லாம் போட்டுட்டு இருந்தான். கடைசியாக வந்து இப்போ எனக்கே வந்து கண்டபடி கெட்ட கெட்ட வார்த்தையை திட்டி எனக்கே வந்து போட ஆரம்பிச்சுட்டான் அவன். அவன் இவன் பேசுறதுன்னு தப்பாக நினைக்கிறாங்க. அவனுக்கு என்னங்க மரியாதை?
அவன் எப்படி பேசியிருக்கிறான்றதை நான் ஸ்க்ரீனில் காட்டுருவேன் பாருங்கள். இல்லை இதுக்கு நான் அதை வீடியோ எடிட் பண்ணும்போது நான் போட்டு வர்றேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி போடுறவனுக்கு என்ன மரியாதை? இது எல்லாமே என்ன தெரியுமா நண்பர்களே, இந்த இடத்துல வந்து ஜெயிக்க முடியாதவனுடைய அடி வயிற்றுலேருந்து எரிச்சல் தான் இந்த இந்த மாதிரி வார்த்தைகள். நீங்கள் புரிஞ்சுவாங்க. நான் அதுக்கு தான் சொல்லுவேன், இங்கே ஜெயிக்கணுன்னா ரொம்ப கஷ்டப்படணுன்ட்டு. நான் கஷ்டப்பட்டு நான் இந்த இடத்துக்கு வந்த பின்னாடி கூட என்னை எப்படி அடிக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னா நான் வீடியோ கூட போடாமல் கூட நிறுத்தி விடலாம் அப்படிலாம் நினைக்கிறது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இவன் வந்து எல்லாத்தையும் சொல்லித்தரானே. நம்மளுக்கு வே எல்லாருக்குமே வேலை இருக்கும். உனக்குன்னு ஒரு திறமை இருந்தால் உனக்கு கண்டிப்பாக உன்கிட்ட திறமை இருந்துச்சுன்னா நீ எவனை கண்டு பயப்பட தேவையே கிடையாது. ஒவ்வொரு டெக்னீஷியனும் பயம் இல்லாமல் இன்றைக்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எத்தனை பேர் தெரியுமா காட்டுவேன். உனக்கு ஏன் நடுங்குது? இதை நான் சொல்லித்தரதுனாலையோ இல்லை என்னோடய போர்டு உனக்கு திறமை இருந்தால் உன்னை உன்னை அங்கீகாரம் இந்த இந்த சமுதாயம் கொடுக்கும். எவன் ஒருத்தனும் இங்கே சும்மாலாம் வந்துட முடியாது. அவங்கவுங்க எஃபோர்ட் இருக்குது. ஒவ்வொரு யூடியூப் சேனலும் சரி அவங்கவுங்களோட உழைப்பு இருக்குது. உழைப்பு இருந்தால் மட்டும்தான் இங்கே முன்னுக்கு வர முடியும். சும்மா உக்காந்துக்கிட்டு மேலே போயிட்டு இருக்கிறவனை பார்த்துட்டு நானும் போகல நானும் போகல அப்படின்ட்டு நீ வயித்தெரிச்சல் படுறதுல எந்த பிரயோஜனம் இல்லை தம்பி. நான் அதுதான் உனக்கு நான் சொல்லுவேன், நல்ல விதமாக சொல்லுவேன். எம்ஜிஆர் பாட்டு ஒன்று ஞாபகம் இருக்கா? உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டால் கெடுக்கிற நோக்கம் வளராது. உனக்கு உழைக்கிற நோக்கமே வரலன்னும், அதனால தான் கெடுக்கிற நோக்கம் இருக்குது. மனம் மேலும் கீழும் தள்ளாதுன்னு சொல்லி போட்டு மனசை அங்கங்கே அலைய விடக்கூடாது. நம்ம எந்த ஒரு லைனில் போயிட்டு இருக்கிறோமோ அதை வந்து நம்ம அடுத்து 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 எத்தனை அடி வாங்கினாலும் அதுக்கப்புறம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நான் ஏன் எனக்கு வேலை தெரிலன்னு நான் ஓப்பனாக தானே சொல்லியிருக்கிறேன். தெரியுன்னு எங்கேயும் நான் பில்டப்பாக சொல்லியிருக்கிறேன். நான் எனக்கு எல்லாம் தெரியும்னு நானும் டெய்லி கற்றுக்கிட்டு இருக்கிறேன்னு தான் நானும் நிறையா இடத்துல நான் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி பதிவெல்லாம் தயவு செய்து போடாதீங்க. இந்த இந்த அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் காட்டணும் பாருங்கள். அந்த மாதிரி பதிவு வந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. இவங்கெல்லாம் நம்மளுக்கு ஆகாதவங்க தான் வந்து போர்டு வந்து அப்புறம் என்னன்றது ஒரு சேனல் எடுக்கல லெஃப்டில் அப்படின்றது. உங்கள் நம்பர் போடுங்கன்னா போடவே மாட்டாங்க. இது வந்து ஒரு சிலர் உண்மையாக போடுறாங்க, அவங்கள தப்பு சொல்ல. ஒரு சிலர் எனக்கு தெரியும் அந்த மெயில் ஐடி யாருதுன்ட்டு. இப்போ இந்த மெயில் ஐடி கூட பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னாலோட மெயில் ஐடி, அந்த மெயில் ஐடியில் ஒரு டிபி வச்சுருக்க அப்படி அதில் வந்து அந்த ஃபோட்டோ வந்து நம்ம கிறிஸ்டலோடைய ப்ரோலாஜிக் போர்டு வச்சுருக்காரு. கிறிஸ்டல் என்னோடய ஃப்ரெண்டு தான் தெரியுமா? ஃபோன் பண்ணி வேணால் கேட்டுப்பார். நான் என்ன அவருக்கும் எனக்கு இருக்கிற நட்பு என்னன்றதை அவர்கிட்ட கேட்டுப்பார். அப்புறமேல் நீ வந்து போடு. என்னை திட்டுறதுக்கு கிறிஸ்டலோடைய போர்டு உனக்கு முகமூடி. ஆ இப்படி தான் நண்பர்களை நிறைய பேர் சுற்றிட்டு இருக்கிறாங்க. வேற அவங்களுக்கு வே நம்மளுக்கும் இன்னொருத்தருக்கும் சண்டை பண்ணி வைக்கிறது. எங்கள் சேலத்தில் இருக்கிற அத்தனை போர்டு போடுறவங்க ஏபிஓயிலேருந்து எனக்கு எல்லாருமே எனக்கு நண்பர்கள் தான் தெரியுமா உங்களுக்கு? நான் எல்லாரையுமே நண்பராக தான் நினைப்பேன். என்னையும் எல்லாரும் நண்பராக தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் என்னோடய வீடியோவில் யா அத்தனை போர்டு போடுறவங்களையும் ஒரு ஒரு டைமும் நான் பாராட்டியிருப்பேன். அவங்க வேலையை ஒவ்வொரு வேலை செஞ்சதையும் ஒவ்வொரு போர்டு செஞ்சதையும் யூடியாக இருக்கட்டும், மகாராஜாவாக இருக்கட்டும், குமாரண்ணனாக இருக்கட்டும், எத்தனை பேரை நான் பாராட்டியிருப்பேன் தெரியுமா? காரணம் என்ன? எங்கள் எங்கிட்ட அந்த மாதிரி நட்பு. நாங்களாம் ஒரு கல்யாணத்துலேயோ ஒரு விசேஷத்துலேயோ இத்தனை பேர் நாங்கள் சந்திப்போம், பேசுவோம். சக்தி போர்டு எத்தனை பேர் இருக்காங்க, நம்ம எல்லாமே நம்ம பார்ப்போம். போர்டு எம் நான் வேலை தெரியல அப்படின்னு சொல்கிறீங்க, அந்த ஆளுக்கு சொல்கிறேன், வேலை தெரிலன்னு நீ இன்னொரு வாட்டி சொல்லாத. வேலை தெரியாதவன் போர்டு தான் இங்கே வந்து நாலஞ்சு போர்டுக்காரங்க காப்பி அடிச்சிருக்காங்க. நீ வா, நீ வந்தேன்னு வச்சுக்கோ, ஒரு செட்டு ஒன்று செய்யலாம். நீயும் நானும் ஒரு வெறும் ஸ்டீரியோ செட்டு செய்யலாம். நீயும் அதே பாட்டு போடு, நானும் அதே பாட்டு போடுறேன். பென்ட்ரைவ் நான் எவ்வளோ டீட்டெயில் எடுத்து காட்டுமா, உக்காந்து வா செய்யலாம். பந்தியம் கட்ட இன்னொரு வாட்டி வேலை தெரிலன்னு அவங்ககிட்டயாச்சும் நீ சொல்லி யார் மூலியமாச்சும் எனக்கு காதுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோ, வீடியோ போட்டு உனக்கு கிழிச்சு விட்ருவான், ஞாபகம் வச்சுக்கோ. தம்பி, நீ இந்த கமாண்டு போட்ட தம்பிக்குன்னு சொல்கிறேன், தம்பி உனக்கு தான் வந்து வாயில் வந்து இப்படிலாம் வரும்னு நினைக்காத, எனக்கு அதை விட வரும். என்ன நூறு பேர் இல்லை, பதினாலாயிரம் பேர் பக்கமாக பதினஞ்சாயிரம் பேர் பக்கமாக என்னை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் எடுத்துக்காட்டாக இருக்கணுன்ட்டு தான் நான் வந்து நாக்கடைக்கி வாய் வந்து நம்ம ஓவராக பேசக்கூடாதுன்னு டீசெண்டாக பேசிகிட்டு இருக்கிறேன். அப்போ கூட ரெண்டு மூணு வார்த்தை என்னை தவறி மீறி வந்துருச்சு. நீ பேசுகிற அளவுக்கு உன்னை விட பத்து மடங்கு அளவுக்கு எல்லாருக்குமே பேச வரும், எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே பேச வரும். இன்னொரு நாளைக்கு யாரோட யூடியூப்லேயும் போய் அந்த மாதிரி கமெண்ட்டே போடாதீங்க. என்ன பழக்கம் அது, திட்டி போகிறது? என்னமே நான் எங்கன்னா அரசியலாக பண்ணிகிட்டு இருக்கிறோம், தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு அரசியல்வாதி தான் இன்னொரு கட்சியை சேர்ந்தவன் போய் திட்டுவான். உனக்கு என்ன போர்டு, கிறிஸ்டல் போர்டு பிடிச்சிருக்கா போட்டுக்கோ, அவர் என் நண்பர் தான், போர்டை போடு. நான் தான் இங்கே எல்லார் போர்டையும் வாங்கி போடுங்க, யூடி போர்டை கூட வாங்கி போடுங்கன்னு சொல்கிறேன். மார்ட்டின் போர்டு ஆரோ திருடி வாங்கி போடுவாங்க, அவர் எப்படி செஞ்சுருப்பார். ரவி ஆம்பு போர்டு வாங்கி போடுங்க. எல்லார் போர்டையும் நான் என் யூடியூப் சேனல்லேயே சொல்லிட்டு இருக்கிறேன். என் போர்டு தான் பெஸ்ட்டுன்னு நான் எங்கேன்னு சொல்லியிருந்தேன்னா தான் நீ இந்த மாதிரிலாம் வந்து கமாண்டு போடணும். என் போர்டு பெஸ்ட்டுன்னு நான் எந்த இடத்துலையும் நான் சொல்லலையே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கி போடுங்கன்னு தான் ஒவ்வொரு ரிவ்யூலையும் நம்ம எடுக்கிற படம் அத்தனை படமும் ஹிட் ஆயிராது அப்படின்னு படத்தை வச்சு கூட உங்களுக்கு நான் எல்லாமே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உனக்கு என்ன குழப்பம், என்ன எதுக்கு அப்படி மிதிக்கணும் அடிக்கணும்னு உனக்கு என்னத்துக்கு அந்த மாதிரி எண்ணம் கமாண்டில் போட்டு இந்த மாதிரி பண்ணுன்ட்டு. ஃபஸ்ட்டு தம்பி, எண்ணங்கள் நல்லா இருந்துச்சுன்னா எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கை அமையும். அதை தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் அடுத்தவன் வந்து கீழே இறங்கணுன்றதுக்கோசரம் கமாண்டு போடுறது, அடுத்தவனை திட்டி அவனை வந்து காயப்படுத்தணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் முன்னேறதுக்கு, ஏன்னா அடுத்தவன் போகிறத இப்போ யோசிச்சுட்டே இருந்தோம்னா, ஒரு சின்ன ஒரு குட்டி கதை கூட நான் சொல்லுவேன். என்னென்னா, ரெண்டு பேர் போனாங்களாம், புது செருப்பு வாங்கி ஒருத்தன் போட்டுட்டு ஒரு ஃப்ரெண்டு, டேய் நான் புது செருப்பு வாங்கிட்டு வந்திருக்கிறேன், நான் மேலே போய் மலையில் கோயிலை பார்க்குறேன், சாமியை கும்பிட்றேன், நீ இந்த செருப்பை பார்த்துக்குவானானா. இவன் நினச்சிக்கிட்டானா, அவன் நேரம் சாமி கும்பிட்டுருப்பானா கும்பிட்டுருப்பானா, ஷார்ட்டாக சொல்லி முடிக்கிறேன், கும்பிட்டுருப்பானா நினச்சிட்டான். மேலே இருந்தவன் நினச்சிட்டானா அவன் செருப்பை பார்த்துட்டு இருந்திருப்பானா பார்த்துட்டு இருந்திருக்க மாட்டானா சாமி கிட்ட நின்று. இதில் யாருக்கு இந்த மாதிரி தான் இங்கே இருக்கிற சில பேருடைய இது, எல்லாரையும் சொல்லிங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருக்கிறாங்க. அவங்க பண்ணுற விஷயங்கள் தான் இவ்வளவும். சரி நண்பர்களே, இதை நம்ம பேசணும்னா பேசிக்கிட்டே போகணும். இருந்தாலும் உங்களுக்கு இந்த டீட்டெயில் நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் லைன் அடித்து நீங்கள் கொடுத்து பாருங்கள். இந்த மாதிரிலாம் கமாண்டு போடுறாங்க. என்னை வந்து வீடியோ போட போடாமல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒருத்தர் வீடியோ போட்டு நான் வீடியோ போட்ட ஒரு வீடியோவை டெலீட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்தா இங்கே நிறையா பேர் செய்வாங்களான்ற ஆதங்கம். அவங்களும் ஒரு டெக்னீஷியன் தான். நான் அந்த போடுற அந்த மெயில் ஐடியில் நீங்கள் போய் பாருங்களேன், அவரும் செட்டு செய்கிறவர் தான். காரணம் அவரும் கூட தெரிஞ்சுக்கலாம், இல்லை தெரிஞ்சு கூட இருக்கலாம். சரி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு, நம்மளுக்கு தெரியாத விஷயத்தை நம்ம சொல்கிறோன்னு விட்டுருந்துருக்கலாம். ஆனால் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னா என்ன காரணம்? இங்கே யாருமே கற்றுக்கவே கூடாது. இருக்கிறவங்க மட்டுமே வேலை செய்யணும். நான் எல்லாரையும் சொல்லிங்க, நிறையா பேர் என் திறமை திறமை இருக்கிறவங்க இதுக்கெல்லாம் வருத்தமே பட மாட்டாங்க. என்கிட்ட டேலண்ட் இருக்குது, நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, அதை பற்றி எனக்கு அவசியமே கிடையாது, நான் முன்னுக்கு போயிட்டே இருப்பேன்ட்டு போவாங்க. அதுதான் வந்து ஒரு நல்ல டெக்னீஷியனுக்கு அழகு. இந்த ஆள் பிகினர்ஸா இல்லை என்னன்னு தெரியாது. ஆனால் வந்து இந்த மாதிரிலாம் கமாண்டு போடுறாங்க. இன்னொரு போர்டு போடுற ஆள் இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரையுமே நான் இதுக்கப்புறம் நம்ம லைனில் வந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். எனக்கெல்லாம் பயம்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த தொழில் இல்லைன்னா இன்னொரு தொழில் நான் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு சாமி செய்கிற தொழில் இருக்குது, ஃபைபர் வேலை செய்வேன். எனக்கு என்ன தொழில் இல்லாமல் கிடக்குதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உனக்கு தான் இந்த தொழில் விட்டால் உங்களுக்கு தான் எந்த தொழிலுக்கும் போக முடியாது. அதாவது எல்லாரையும் சொல்ல நண்பர்களே, இந்த கமாண்டு போட்டவரும் அந்த இன்னொரு போர்டு போட்டாலையும் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். வணக்க நண்பர்களை, நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம்.